Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். ஒரு கொலைகாரனை பிடிச்சி போலீஸ்காரங்க விசாரிக்கிறாங்க, ஏன்டா கொலை பண்ண, என்ன நடந்தது அப்படின்னு. அப்போ அந்த குற்றவாளி சொல்லக்கூடிய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது எனக்கும் அந்த பெண்ணுக்கும் வாக்குவாதம் அப்படிங்கிறது அதிகமாச்சு. அப்போ வீட்டில் இருந்த சுத்தி எடுத்து அந்த பெண்ணோட தலையிலேயே நான் சரமாரியா அடித்தேன். அப்போ அந்த பெண்ணோட தலையில இருந்த மூளை அப்படிங்கிறது செதறி வந்து வெளியில விழுந்துடுச்சு. என்னால் அந்த பாடியை உடனே டிஸ்போஸ் பண்ண முடியல. ஒரு நாள் பகல் முழுக்க அந்த பாடி கூடயே இருந்து அடுத்த நாள் நைட்டு தான் அந்த பாடியை எடுத்துட்டு போய் வெளியில டிஸ்போஸ் பண்ணேன். அந்த பகல் அங்கே இருக்கிறப்போ அந்த மூளை செதறி போன மூளை இருக்குல்ல, அதை எடுத்து நான் வறுத்து சாப்பிட்டேன் அப்படிங்கிற விஷயத்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்ல இந்த குற்றவாளி சொல்லியிருக்கான். அடாப்சி ரிப்போர்ட் வந்தாதான் இவன் சொன்னது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரிய வரும். வாங்க என்ன நடந்திருக்கு இந்த சம்பவத்துல அப்படின்னு பார்க்கலாம். மணிகண்டன் அப்படிங்கிற ஒரு நபர், இருபத்தி ஆறு வயசு, மெக்கானிக்கல் இன்ஜினியர், ஊர்ல சும்மா சுத்திட்டு இருந்த நபர் சென்னையில thoraipakkam த்துல இருக்கக்கூடிய குமரன்குடில் நகர்ல வந்து அவங்க அக்கா வீடு இருந்திருக்கு. ஸோ இங்க வந்து தங்கி வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல இருந்து அவனை சென்னைக்கு அமுச்சு விட்டுருக்காங்க. சில மாதங்களா அங்க அக்கா வீட்டிலேயே தங்கி வேலை தேடிட்டு இருந்த மணிகண்டன் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் பெருங்குடியில இருக்கக்கூடிய ஒரு கார் கம்பெனியில வேலைக்கு சேர்ந்திருக்கான். ஊர்ல இருந்தப்பவே ரொம்ப சும்மா ஊதாரித்தனமா சுத்திட்டு இருப்பாங்கல்ல, அத மாதிரி சுத்திட்டு இருந்ததோட மட்டும் இல்லாம அங்க பெண்களோட பழக்கம் வச்சுக்கிறது, வீட்டுல இருக்கக்கூடிய காசெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு உல்லாசமா இருக்கிறது, இதை மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. திருமணமான பெண்கள் கூடயும் இவனுக்கு தொடர்பு அப்படிங்கிறது அதிகமா இருந்திருக்கு. சரி, ஊர்ல இருந்தாதான் இப்படி ஊதாரித்தனமா சுத்துறான் படிச்சுட்டு அப்படின்ட்டு சென்னையில இருக்கக்கூடிய அக்கா வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டா அங்க போயிட்டு வேலைக்கு போவான், ஏதாவது மாறிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அப்பா அம்மா அவனுடைய அப்பா அம்மா அவனை சென்னைக்கு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. சென்னையில அக்கா வீட்டுல தங்கி இவன் வேலைக்கு அப்படிங்கிறது போயிட்டு இருந்திருக்கான். இங்க வந்த மணிகண்டனும் சும்மா இல்லை. இங்க வந்ததுக்கு அப்புறமும் இங்க பாலியல் ரீதியா எந்த பெண்கள் தொழிலில் ஈடுபடுறாங்க, எங்க கான்டாக்ட் கிடைக்கும் அப்படின்னு அவன் வேலை செய்யக்கூடிய அந்த இடத்துலலாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கான்டாக்ட்ஸ் அப்படிங்கிறது இவனுக்கு அதிகமாயிருக்கு. எங்கெங்க யார் யார் புரோக்கரா இருக்காங்க, யார் யாரை நம்ம கான்டாக்ட் பண்ணா நமக்கு வந்து உல்லாசமா இருக்கிறதுக்கு பெண்கள் கிடைப்பாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இவனுக்கு தெரிய வந்திருக்கு. இப்போ ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கூட இதுவே ஒரு சர்ச்சையா இருக்கு. ஒரு பெண்ணை வந்து இவன் கூப்பிட்டுட்டு வந்து எங்கேயோ உல்லாசமா இருந்த இடத்துல ரொம்ப தாக்கியிருக்கான், ரொம்ப அவங்கள காயப்படுத்தியிருக்கான். ஸோ திரும்ப அந்த பெண் போயிட்டு அந்த புரோக்கர்கிட்ட இதை மாதிரி இவனு இவன் கிட்ட நீங்க என்ன அனுப்பிச்சு வச்சிங்க, இந்த அளவுக்கு காயப்படுத்திருக்கான் அப்படின்னு சொல்றப்போ அந்த புரோக்கரோட டீமே வந்து இவனை அடிச்சு அந்த பெண்ணோட அந்த ஹாஸ்பிட்டல் செலவுக்கும் சேர்த்து காசுலாம் புடுங்கிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் யாருமே வந்து இந்த புரோக்கர் தரப்புலேருந்து இவனுக்கு வந்து பெண் அனுப்பக்கூடாது, இவன் கேட்டான் அப்படின்னா இவனுக்கு பெண் அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூழல்ல தான் இப்போ கடந்த பதினேழாம் தேதி அவங்க அக்கா வீட்டுல இருந்து எல்லாரும் கிளம்பி வெளியூருக்கு போறாங்க. அதாவது சொந்த ஊருக்கு போறாங்க. அவங்க அக்கா குடும்பம் ஃபேமிலியோட போறாங்க. இவன் மட்டும்தான் தனியா இருக்கான். சரி, திரும்ப இதை மாதிரி நம்ம உல்லாசமா இருக்கலாம், இதை மாதிரி பாலியல் தொழில்ல ஈடுபடக்கூடிய பெண்களை வந்து நம்ம வீட்டுக்கே வர வைக்கலாம் இந்த முறை அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கான். இதுக்கு முன்னாடி எல்லாம் வெளியில நடந்தது, இப்போ இந்த முறை வந்து வீட்டுக்கே கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இதை மாதிரி கான்டாக்ட் பண்ணி ரொம்ப ட்ரை பண்ணியிருக்கான். ஏன்னா ஆல்ரெடி அந்த பாலியல் தொழில் செய்யக்கூடியவங்க மத்தியில இவனுக்கு ஒரு கெட்ட பேர் அப்படிங்கிறது இருக்கு. இவன் கூப்பிட்டா யாரும் போகக்கூடாது அப்படின்னு தான் எல்லாருமே இருக்காங்க. பட் இவன் அப்படி இப்படின்னு ஒரு பெண் புரோக்கரை கான்டாக்ட் பண்ணி ஒருத்தவங்களை கன்ஃபார்ம் பண்ணிடுறான். அவங்க நேம் தான் தீபா, வயசு வந்து முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்கள கன்ஃபார்ம் பண்ணிடுறான், ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிடுறான். ஒரு குறிப்பிட்ட தொகையை அட்வான்ஸாகவும் அவனு அவங்களுக்கு வந்து இவன் ஆன்லைன்ல அனுப்பிச்சிருக்கான். பதினேழாம் தேதி நைட்டு எட்டரை மணிக்கு அந்த பெண் வந்து நான் உன்னுடைய வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவன் அட்ரஸையும் அவங்க கிட்ட ஷேர் பண்ணிட்டான். எட்டரை மணிக்கு அந்த பெண் வரல, ஒன்பதரை மணிக்கு வரல, பதினொன்றரை மணிக்கு அந்த பெண் வந்து இவனுடைய வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்து அவங்க எதுக்காக வந்தாங்களோ, இவன் எதுக்காக அவங்களுக்கு காசு கொடுத்தானோ அந்த சம்பவம் எல்லாம் ஒரு ரெண்டு மணியோட முடிஞ்சிருக்கு. ரெண்டு மணி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பெண்ணை வந்து நீங்க சீக்கிரமா இங்கேருந்து கிளம்பு, இது ஏன்னா வாடகை வீடு, சுத்தி இருக்கிறவங்க யாராவது பார்த்தாங்க அப்படின்னா எங்களுடைய அக்கா ஃபேமிலிக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும், நீ இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லியிருக்கான். சரி நான் கிளம்புறேன், அந்த பேசின பணத்தை கொடு அப்படின்னு இந்த பெண் வந்து கேட்டிருக்காங்க. அப்போதான் ரெண்டு பேருக்குள்ள அந்த வாக்குவாதம் அப்படிங்கிறது அதிகமாயிருக்கு. இவன் அவங்க சொன்ன தொகையை கொடுக்கல, அவங்க கேட்குறாங்க. இவன் வந்து நீ கத்தாத, சத்தம் போடாத, பக்கத்துல இருக்கவங்களுக்கு கேட்டுடுச்சுன்னா பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு பதற ஆரம்பிச்சிருக்கான். அந்த பெண் எனக்கு வேணும், இல்லைன்னா நான் சத்தம் போடுவேன் அப்படின்னு பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இது பெரிய வாக்குவாதமா மாறி இருக்கு. அந்த பெண் வந்து அவனை ஓங்கி ஒரு அற விட்டதாகவும் இவன் சொன்னால அந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் அதுல சொல்லியிருக்கான். ஸோ அந்த பெண் அரைஞ்சதும் வீட்டுல இருந்த சுத்தியில எடுத்து பதட்டத்துல அந்த பெண்ணோட தலையில சரமாரியா தாக்கியிருக்கான். அந்த பெண் அப்படியே தலையில அடிச்சா யோசிச்சு பாருங்க, கண் வெளியில வந்திருக்கு, பல்லெல்லாம் உடஞ்சி போயிருக்கு. அந்த பெண் அப்படியே சரிஞ்சு விழுந்து அப்படியே கொஞ்ச நேரத்துல இறந்து போறாங்க. நைட்டு மூணு மணி அந்த சுமார்ல நடந்து முடிக்குது. விடியுது. அவன் பிணத்துக்கூடயே இருக்கான். பிணத்தை என்ன பண்றது அப்படின்னு தெரியல. அக்கா வந்து நான் அடுத்த நாள் காலையில தான் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அன்னைய டே முழுக்க அந்த பிணத்துக்கூடயே இருந்திருக்கான். இந்த பிணத்தை எப்படி டிஸ்போஸ் பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு தேடிட்டு இருந்திருக்கான். இதே டைம்ல பேரலா அந்த தீபா வந்தாங்கல்ல, இவனுக்கு பாலியல் அந்த இச்சைக்காக வந்தாங்கல்ல, அவங்க சைடை பார்த்தோம் அப்படின்னா அவங்க சைடில் தீபா என்ன வீட்டில் சொல்லிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னா, நான் ஒரு ஊதுபத்தி கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு நைட் ஷிஃப்ட் தான் எப்பொழுதும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பதினேழாம் தேதி சாயங்காலம் அவங்க வந்து நான் இதை மாதிரி ஊதுபத்தி கம்பெனிக்கு வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. பட் பதினெட்டாம் தேதி முழுக்க அவங்க வீட்டுக்கு வரல. அவங்க வீட்டில் இருக்கவங்க இதை மாதிரி எங்களுடைய பெண்ணை காணும், வேலைக்கு போனவங்களை காணும் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுத்துருந்தாங்க. ஆனா பதினெட்டாம் தேதி முழுக்க இவனோட வீட்டுல அந்த பெண் வந்து சடலமா இருக்காங்க. ஸோ அந்த பகல்ல இவன் என்ன பண்றான், இந்த மணிகண்டன் அப்படிங்கிற குற்றவாளி என்ன பண்றான் அப்படின்னு அப்படின்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கடையில போயிட்டு இந்த ட்ராலி மாடல்ல சூட்கேஸ் இருக்கும்ல, அதை வாங்கிட்டு வந்துட்டு இந்த பெண்ணை அந்த சூட்கேஸ்க்குள்ள எப்படியாவது கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சிருக்கான். அவங்களுடைய உடலை அதுக்குள்ள அடக்க முடியல. அந்த சுத்தியால அடிச்சு அவங்களை கொன்னான்ல, அதே சுத்தியை பயன்படுத்தி இவங்க கை காலை உடைச்சி சில இடங்களை அறுத்து அந்த சூட்கேஸ்க்குள்ள இவங்களை அடைச்சி வச்சு பத்தொன்பதாம் தேதி நைட்டு மூணு மணிக்கு அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்க பில்டிங்க்கு பக்கத்துல சூட்கேஸோட இழுத்துட்டு போயிட்டு நம்ம ட்ராலி இழுத்துட்டு போற மாதிரி இழுத்துட்டு போயிட்டு அந்த இடத்த வச்சுட்டு வந்துட்டான். ஸோ வச்சுட்டு வந்துட்டோம், நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு இவன் நினைச்சிட்டான். பட் இந்த மாதிரி இங்க இருக்கு அப்படின்னு காலையில கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு வந்த நபர்கள் எல்லாம் சொல்றாங்க, இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிறதுக்கு பக்கத்துல இந்த மாதிரி ஒரு ட்ராலி இருக்கு, அதுல ரத்தக்கரை இருக்கு அப்படிங்கிற விஷயம் பத்தொன்பதாம் தேதி காலையில போலீஸுக்கு தெரிய போகுது. ஸோ போலீஸ் வந்து அதை செக் பண்றப்போ சிசிடிவியை பாக்குறாங்க. சிசிடிவி பாக்குறப்போ அந்த இடத்த அது சிசிடிவி சர்வேலைன்ஸ் உள்ள ஒரு இடம் தான். ஸோ இதை மாதிரி ஒரு நபர் வந்துட்டு போயிருக்கான் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சு. தலையில முடியல, இதை மாதிரி இருக்கான் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சு. பட் அவன் யாரு, எங்க இருக்கான் அப்படின்னு தெரியல. அந்த ஏரியாக்காரனா பக்கத்து ஏரியாக்காரனா அப்படின்னு தெரியல. பட் அந்த பொண்ணோட வீட்டு சைட்ல இருந்து இதை மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுத்துருந்தாங்கல்ல, அதுவும் பேரலா விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருந்ததுல. இந்த விஷயத்தை பார்த்த அந்த ஏரியாவோட இன்ஸ்பெக்டர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருக்கு அந்த பாலியல் ரீதியா எங்கெங்க என்ன விஷயங்கள் நடக்குது, என்னென்ன குற்றங்கள் நடக்குது, யாரு இதுக்கு புரோக்கர் பண்றா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஒரு இன்ஸ்பெக்டர் அப்படின்னாவே ஒரு ஏரியாவில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவருக்கு தெரிஞ்சிடுச்சு இந்த பாடி அப்படிங்கிறது இதை மாதிரி அந்த தொழிலில் ஈடுபடக்கூடிய ஒரு பெண்ணோட உடல் தான் அப்படின்னு தெரிஞ்சு அதை அந்த ரீதியா கான்டாக்ட் பண்ணி பார்க்குறப்போ உண்மை தெரிய வந்துடுச்சு. இவங்க இந்த இந்த நபருக்கு வந்து நைட்டு இதை அனுப்பிச்சாங்க, இவனுக்கு வந்து இவன் கூட உல்லாசமா இருக்கிறதுக்கு இந்த பெண்ணை நைட்டு அனுப்பிச்சாங்க, பதினேழாம் தேதி நைட்டு அனுப்பிச்சாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அவங்களுடைய அந்த பெண்ணோட வீட்டுல இருப்பாங்கல்ல, அவங்களையும் கூப்பிட்டாந்து கன்ஃபார்ம் பண்றப்போ இது என்னுடைய பெண் தான் அப்படின்னு அவங்க வீட்லயும் சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி போலீஸ் விசாரிக்கிறப்போ மணிகண்டன் அப்படிங்கிற ஒரு நபர் இந்த வீட்டுல இருக்கான் அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அங்க அவனை விசாரிக்கலாம் அப்படின்ட்டு பத்தொன்பதாம் தேதி காலையில இந்த பெண்ணோட உடல் அப்படிங்கிறது சூட்கேஸ்ல இருந்து மீட்கப்படுது. அடுத்த ஒரு சில மணி நேரத்திலேயே மணிகண்டனோட வீடு என்ன, ஏன்னா அட்ரஸ் தான் அந்த பெண்ணுகிட்ட கொடுத்துருந்தாங்கல்ல, அந்த புரோக்கருக்கு அட்ரஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கும்ல. ஸோ அந்த வழியா போயிட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போறப்போ மணிகண்டன் உப்புமா சாப்பிட்டுட்டு இருந்திருக்கான். போலீஸ் போறப்பவே அந்த ஸ்டெப்ஸ்ல வந்து ரத்த கரைகள் இருக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் போயிருக்காங்க. போன உடனே போலீஸ் போன உடனே அவன் பதட்டம் பதட்டம் ஆயிட்டு கேட்க ஆரம்பிச்ச உடனே மாத்தி மாத்தி கேள்விகள் கேட்க ஆரம்பிச்ச உடனேவே இதை மாதிரி ஸ்டெப்ஸ்ல ரத்த கரை இருக்கு, சிசிடிவில நீ தான் இருக்க, என்ன பண்ணுன்னு கேட்கிறப்போ அவன் உண்மையை ஒத்துக்கிட்டான். நான் தான் இதை மாதிரி சம்பவம் செஞ்சேன், இதை மாதிரி நடந்தது அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் கூப்பிட்டு வந்து அவனை விசாரிக்கிறப்போ தான் நான் அந்த மூளையை எடுத்து இதை மாதிரி வறுத்து சாப்பிட்டேன் அப்படின்னு யாருமே யோசிக்க முடியாத ஒரு சம்பவம். அந்த பெண்ணை அந்த சூட்கேஸ்க்குள்ள அடைச்சது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த அளவுக்கு அவங்களுடைய உடம்பை வந்து துண்டு துண்டா ஆக்கி தான் அந்த சூட்கேஸ்க்குள்ள அடைச்சிருக்காங்க. இந்த விஷயமே thoraipakkam ஏரியாவில் இன்னும் வந்து அதை பார்த்துருப்பாங்கல்ல அந்த ஏரியா மக்கள், அவங்களால மறக்க முடியாம அவ்வளவு ஒரு மோசமான சம்பவம். இப்போ இவன் கொடுத்திருக்க கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது இன்னும் கொடூரமா இருக்கு. இந்த கேஸ்ல இந்த விசாரணை அப்படிங்கிறது இப்போ தொடர்ச்சியா போயிட்டு இருக்கு. அந்த பெண்ணோட அட்டாப்சி ரிப்போர்ட் வந்தா மட்டும்தான் அந்த பெண்ணுக்கு அந்த இரவு என்ன நடந்தது, அவங்கள பிணமா வச்சு இவன் என்னென்ன விஷயங்கள் செஞ்சான் அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிய வரும். இந்த விஷயத்தை நான் எப்படி கன்க்ளூட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இதை மாதிரி சைக்கோ குற்றவாளிகள் இருக்காங்கல்ல, பெண்களுக்கு எதிராகவும் பெண்களுக்கு கொடுமை செய்யக்கூடிய நபர்கள் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் இவன் ஒருத்தனை தண்டிக்கிறதுனால சரி செஞ்சிட முடியுமா அப்படின்னா கண்டிப்பா சரி செய்யவே முடியாது. இந்த சொசைட்டியை மேம்படுத்துற வரைக்கும் இதை மாதிரி குற்றம் அப்படிங்கிறது நடந்துகிட்டே தான் இருக்கும். சொசைட்டியை மேம்படுத்துறது அப்படின்னா இதை மாதிரி குற்றவாளிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் பெண்கள் வந்து ஒன்றும் ஒரு போதை பொருள் கிடையாது, அவங்களும் நமக்கு சமமானவர்கள் தான், சமூகத்தில் எல்லாருக்கும் சமமானவர்கள் தான் அப்படின்னு ஒரு எண்ணத்தையும் கற்றுக் கொடுக்கணும். அதே மாதிரி பெண்களுக்கும் இதை மாதிரி ஆண்கள்லாம் இருக்காங்க, இதை மாதிரி சைக்கோக்கள்லாம் இருக்காங்க, அதை மாதிரி சமூகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு புரிய வச்சா மட்டும்தான், ரெண்டு தரப்புமே மேம்பட்டு வந்தா மட்டும்தான், இந்த சொசைட்டி மேல வந்தா மட்டும்தான் இதை மாதிரி குற்றங்கள் குறையுமே தவிர மற்றபடி இது மாதிரி விஷயங்களை குறைக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. குறைக்கிறது அப்படின்னா அது ஸ்கூல் எஜுகேஷன்லேருந்து காலேஜ் எஜுகேஷன்லேருந்து இந்த எல்லா இடத்தையுமே அவங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது, அதாவது இந்த படிப்பினை அப்படிங்கிறது இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் ஒருத்தவன் தவறு செய்யறதும் தவறு அப்படின்னு நினைப்பான். இன்னொருத்தவங்க இதை மாதிரி தவறு நடை நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு முன் யோசனையோட இருப்பாங்க. ஸோ இதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். அவன் அன்னைக்கு நைட் அந்த கொடூர கொலையை செஞ்சான்ல, அப்போ அவன் போதையில இருந்திருக்கான். நாம தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க எங்க ஒரு கொடூர மரணம் நடக்குது, பெண்களுக்கு எதிரான ஒரு துன்புறுத்தல் கொடுமைகள் நடக்குது அப்படின்னாலும் அதுக்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா அந்த குற்றவாளி வந்து போதையில இருந்தான், ட்ரக் யூஸ் பண்ணியிருந்தான், இல்ல லிக்கர் ட்ரிங்க் பண்ணியிருந்தான் அப்படின்னு ஏதாவது ஒரு செய்தி அப்படிங்கிறது வருது. அப்படி இருந்தா மட்டும்தான் ஒருத்தன் வந்து அவனுடைய கண்ட்ரோல் அப்படிங்கிறது மீறி அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போறான் அப்படின்னா இந்த போதை பொருள் பழக்க வழக்கம் அப்படிங்கிறது குறைஞ்சா, அது போதைப் பொருள்லாம் நீங்க லிக்கர் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம், ஹெராயின் என்னென்னமோ சொல்றாங்க எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் குறைஞ்சா மட்டும்தான் ஓரளவுக்கு இதை மாதிரி பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை குறைக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. See you on next video. Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.